விக்கிரவாண்டி மாநாடு வெற்றியாகட்டும், நாளை நமது ஆட்சி என்று உலகம் பேசட்டும். விக்கிரவாண்டி மாநாடு வெற்றியாகட்டும், நாளை நமது ஆட்சி என்று உலகம் பேசட்டும். ஊருதோறும் கழக கொடி உயர்ந்து பறக்கட்டும், ஊருதோறும் கழக கொடி உயர்ந்து பறக்கட்டும். தமிழக வெற்றி கழகம் ஆட்சி மலரட்டும், தமிழக வெற்றி கழகம் ஆட்சி மலரட்டும். அலைகடலென திரண்டது பார் விஜயின் படை, அலைகடலென திரண்டது பார் விஜயின் படை. தலைவர் விஜயின் ஆட்சி மலர ஏது தடை, தலைவர் விஜயின் ஆட்சி மலர ஏது தடை. விக்கிரவாண்டி தரப்போகுது இதற்கு விடை, விக்கிரவாண்டி தரப்போகுது இதற்கு விடை. நாளை கோட்டையிலே கொடியை ஏற்றும் விஜயின் படை, நாளை கோட்டையிலே கொடியை ஏற்றும் விஜயின் படை. தலைவர் விஜய் பெரும் படையே புறப்படு, புது சரித்திரத்தை நாம் படைப்போம் புறப்படு. தலைவர் விஜய் புகழை பாடி புறப்படு, இனி எதிர்காலம் நமது என்று புறப்படு, இனி எதிர்காலம் நமது என்று புறப்படு.